Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாண்டியன் வீட்டை விட்டு போயிட்டாரு. ஆனால் ஃபர்ஸ்ட்டில் யாருமே யோசிக்கல, திரும்பி வந்துடுவார் அப்படின்னு நினச்சாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் வரலை அப்படின்ட்டு நம்ம மீனா கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் சொல்லி அனுப்பி விடுறாங்க, பார்த்துட்டு வர சொல்லி. கூடவே நம்ம சரவணனும் பழனியும் போகிறேன்னு சொல்லும்போது வீட்டில் யாராவது ஒருத்தங்க இருக்கணும்ல அப்படின்ட்டு அவங்கள விட்டுட்டு நம்ம பழனி, செந்தில், கதிர் 3 பேரும் போயிருக்காங்க. நிறைய இடம் தேடிட்டாங்க, எங்கேயுமே பாண்டியனை கண்டுபிடிக்க முடியல. அவர் ரொம்ப மோசமான மனநிலைமையில இருந்தார். ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாரோ அப்படிங்கிற அளவுக்கு பயமும் இருக்குது. அப்போ தான் கதிர் சொல்கிறாரு, அவர் தப்பான முடிவு எடுக்கிற அளவுக்கு கோலை கிடையாது, கண்டிப்பாக எங்கேயாவது இருப்பார், மனசொடைஞ்சு போயிருக்கார்ல, ஏதாவது கோயிலில் தான் இருப்பார், நம்ம போய் எல்லா கோயில்லையும் பார்க்கலாம் அப்படின்னு. இந்த ஊரில் கோயிலில் பார்க்கணுன்னா விடிஞ்சிருண்டா, அத்தனை கோயில் இருக்குடா அப்படின்ட்டு. பரவாயில்ல, அவர் வீட்டுக்கு வரமாட்டார், நம்ம தான் போய் கூட்டிகிட்டு வரணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவரை நம்ம தேடி கண்டுபிடிச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோமதி கதிர்க்கும் செந்திலுக்கும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனே எடுக்கிறதில்ல. அம்மாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலன்னு. ஆனால் எடுத்து சொல்லணும் இல்லடா, பயந்துட்டு இருக்க போகுது, பயத்தில் ஏதாவது ஆகிட போகுது, ஏற்கனவே அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துக்கும், தலையை பிடிச்சிட்டு உட்காந்துக்கும் அப்படின்லாம் சொல்லி நம்ம பழனி சொல்கிறாரு. எங்களால் சமாளிக்க முடியாது மாமா, வேணும்னா நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அம்மா கிட்ட சமாதானம் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, எப்படியும் நாங்கள் பொய் சொன்னாலும் அதை கண்டுபிடிச்சிரும் அப்படின்றாங்க. இப்போது நம்ம பழனி இருந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. டே பழனி, ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டீங்க, எங்கடா அவர், பார்த்துட்டிங்களா, அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ இந்த கோயில்கிட்ட தான் இருக்காங்களாம், பார்த்துட்டோம், அதாவது பார்க்க போயிட்டுருக்கோம், கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்றாங்க. அவரை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு. இல்லைக்கா, இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க இந்த வழியாக தான் போனாருன்னு சொல்லி, அந்த கோவிலில் தான் இருக்காராம், நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ ஒன்றும் வருத்தப்படாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போது நம்ம கோமதிக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு, ஏதோ கோயிலில் தான் இருக்காராமா, யாரோ பார்த்தவங்க சொன்னாங்களாம், நம்ம அவங்க கூட்டிகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க, அவர் சேஃபாக இருக்காரு அப்படின்னு எல்லாரும் ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வந்து, ஏன் மாமா பொய் சொன்னீங்க, அம்மா அந்த நம்பிக்கையில் இருக்குமேன்னு, எப்படியும் கண்டுபிடிச்சிருவோன்னு நம்பிக்கை இருக்குடா மாப்பிள்ளைங்களா, எப்படியும் இந்த விஷயத்த சொன்னேன்னா இன்னும் பார்க்கல, கண்டுபிடிக்கல, எதுவுமே தெரியலன்னு சொன்னால் அதை நினச்சி அவங்க எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் நம்ம இன்னும் பார்க்கலையே, ஒருவேளை அவர் கோயில்லையும் இல்லைன்னா அம்மாவை என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு, அது வரைக்குமாவது அவங்க நிம்மதியாக இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க எல்லாரும் மறுபடியும் அதே மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரே வழியில் தேடுறதை விட ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு போய் தேடுறது தான் சரியாக இருக்கும், நீ கொஞ்சம் கோயிலை பாரு, நாங்கள் கொஞ்சம் கோயிலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கதிரை தனியாகவும் செந்திலும் பழனியும் தனியாகவும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சக்திவேலுக்கு குதூகலமாக இருக்குது. எதிர் வீட்டில் நடக்கிற குழப்பம், சண்டை, அழுக, இது எல்லாமே அவங்களுக்கு அப்படியே தாளாட்டுற மாதிரி இருக்குது. எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் போய் தூங்கணும், அதுக்கு முன்னாடி லைட்டாக சாப்பிடணும் அப்படின்றாங்க. என்னங்க 7 மணிக்கு தானே சாப்பிட்டீங்க அப்படின்றாங்க நம்ம மாறி, ஏன் திரும்ப சாப்பாடு கேட்டால் போட மாட்டியா? உன் அப்பா வீட்டிலேருந்தா எடுத்துகிட்டு வந்து போடுற, வா வந்து போடு, எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. வரேன் வரேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு மட்டும் எப்படி தான் இவ்வளோ பிரச்சனையிலையும் சாப்பாடு சாப்பிடணும்னு தோணுதோ அப்படின்றாங்க. ஏன் வயிறு, ஏன் உழைப்பு, ஏன் சாப்பாடு, உனக்கு என்ன பிரச்சனை? ஆக்கி கொட்டுறதுக்கு தான் நீ இருக்க, சரி புரியுதா, எடுத்து வை அப்படின்னு சொல்லும். குமாரை கூப்பிடுறாங்க. இல்லைப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு. குமாரை பக்கத்தில் கூப்பிட்டு ஏன்டா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு. நான் இப்போ எந்த கவலையும் இல்லாமல் சாப்பிட்டேன்னா அவங்கெல்லாம் நினைக்கிறது உண்மையாயிரும்ப்பா. நான் அரசி மேலே என்னமோ காதலாக இருக்கிற மாதிரி அவங்கெல்லாம் நினைக்கட்டும், அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இது இந்த அவமானம் மட்டும் அவங்களுக்கு போதுமா என்ன? நம்ம கண்டிப்பாக அவங்க அரசியை என் கூட கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவள் என்னால் அவள் வாழ்க்கை கெட்டு போகிறத பார்த்து அவங்க எல்லாரும் டெய்லி டெய்லி அழணும், அதுதானே நம்ம பிளானே அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், அடுத்த குடியை கெடுக்கிறதுக்கா அப்படின்றாங்க. உனக்கு என்ன அதுலலாம் வேலை, உன் வேலையை பாரு, அவனை கன்வின்ஸ் பண்ணுறான் சாப்பிட்றதுக்கு, அவன் அரசி மேலே இருக்கிற காதலில் சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் ரொம்ப காதலாமா, போடா போ, நீ சாப்பிடவே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ குமாரும் பட்னியாக இருக்காங்க. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. அவங்க கையில் பட்டன்னு வச்சுக்கோங்க விழுத்துருவாங்க, மரியாதையை வீட்டிலே இரு அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. பரவாயில்ல என்னை அடிச்சே கொல்லட்டும், எனக்கு எதுக்கு இது என்னோட உயிர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் நாங்கள் சினிமாவிலே பார்த்துட்டோம், போய் படுப்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க மாறி. அதனால உள்ளே போயிடுறாரு. அப்போது அரசிக்கு கால் பண்ணுறாங்க நம்ம குமார். அரசி ஃபோனை எடுக்காமல் கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. யாரடி ஃபோனில் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி கிட்ட கேட்குறாங்க கோமதி. யாரும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மரியாதையாக சொல்லு, ஃபோனை குடிங்க, அது அரசி ஃபோன் தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா குமுதாங்கிற பேரில் கால் வந்துட்டுருக்கு. என்ன அவன் தான் திருப்பி கால் பண்ணுறானா, இங்கே என்ன நடக்குது, யாராவது செத்தாங்களா இல்லையான்னு கேட்குறானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு, வேற என்ன திட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வெளியே போகிறாங்க பயங்கர கோவத்தோட. ஐயோ நல்ல மனுஷா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை கூப்பிடுறாங்க. அப்போதான் சாப்பாடை வாயில் வைக்க போறாரு, கத்துறாங்க. அட நிம்மதியாக சாப்பிட விடுறாங்களா அப்படின்னு. என்னம்மா எது கத்திக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல அப்படின்னு. நல்லா சாப்பிடுங்க, ஆனால் என் பொண்ணை சரியாக வளர்க்கலன்னு சொல்லி பேசினியே, இதுக்கு முன்னாடி வந்து நீ தானே பேசிட்டு போன, ஆனால் இப்போ உன் பையன் தான் என் பொண்ணுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவள் தான் கட் பண்ணி விடுறாள்ல, வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்த்து வேண்டான்னு நினைக்கிறாள்ல, ஒதுங்கி போகணும்னு முடிவு பண்ணிட்டாள்ல, அதுக்கப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படின்ட்டு. உடனே நம்ம குமாரை வந்து இப்போ தான் அவன் சாப்பாடு கூட வேண்டான்னு சொல்லி போய் படுத்தான், அவன் நிஜமாக தான் காதலிச்சிருக்கான், உன் பொண்ணு மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காதல் கத்திரிக்காலாம் என்னோட போகட்டும், நான் படுற பாடே போதும், என் பொண்ணை திரும்பவும் அந்த வீட்டில் கொடுத்து நான் அவதிப்பட விரும்பலை அப்படின்னு. ஓ உங்கள் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மருமகளாக்குவேன்னு கனவு கண்டுகிட்டு இருக்கியா அப்படின்றாங்க. அப்போது நான் ஒன்றும் அப்படி கனவு காணலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அண்ணன் அவகிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நான் பேசிட்டு வரேன், நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் கோமதியும் மட்டும் இருக்காங்க. மற்றவங்க எல்லாரையும் உள்ளே போக சொல்லிடுறாங்க, உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இப்போ வலிக்குதா அப்படின்னு நம்ம சக்திவேல் கேட்குறாரு. ஷாக் ஆகி பார்க்குறாங்க கோமதி. இது எல்லாமே எதர்ச்சியாக நடந்தது, உன் பையனும் என் பையனும் உன் பொண்ணும் நிஜமாவே காதலிச்சாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா? உன் பொண்ணு வேணால் ஏமாந்து என் பையனை காதலிச்சிருக்கலாம், ஆனால் நான் போட்ட திட்டம் தான் இது எல்லாமே. உன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக நான் போட்ட திட்டம் இது. எப்படி நல்லா வலிக்குதா? நாங்கள் பட்ட அவமானம் எல்லாத்தையும் இப்போ இனிமேல் நீங்களும் பட போகிறீங்க அப்படின்றாங்க. அட பாவி மனுஷா, நீ விளையாடுறதுக்கும் பழி வாங்குறதுக்கும் என் பொண்ணு தான் கிடைச்சாளா? அதுக்கு நீ நேரடியாக என்னை வந்து குத்தி கொண்டு இருக்கலாமே அப்படின்னு. உன்னை குத்தி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போக சொல்கிறியா? முதுகில் குத்தணும், முதுகில் குத்துனாதான் யார் குத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் எதுவும் பண்ண முடியாமல் வாயை பொத்திக்கிட்டு அழுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுவீங்களாடா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மரியாதை மரியாதை அப்படின்றாங்க. அடச்சி, உனக்கெல்லாம் என்ன மரியாதை? ஃபஸ்ட்டு நீ மனுஷனா, அதுக்கப்புறம் தான் பெரியவன் சின்னவங்கிறது எல்லாமே அப்படின்ற மாதிரியும் போயும் போயும் ஏன் நான் பிறந்து அதே வயிற்றுல பிறந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்போது இந்த பேச்செல்லாம் என் காதில் விழவே விழாது, ஏன்னா நான் நினச்சது நடந்துருச்சு. கூடிய சீக்கிரம் அரசியோட மனசை கன்வின்ஸ் பண்ணி அவளை குமார் கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு ஓடுவான். அப்படி ஓடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை எங்களுக்கு. அவளை வெட்டி விட்டுட்டு நாங்கள் அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு எதிர்த்த வீட்டு பையன் கூட பாண்டியனோட பொண்ணு ஓடி போயிட்டாலாமா? ராஜ விஷயத்தில் இங்கே என்ன நடந்துச்சோ அதே தான் உங்கள் வீட்லேயும் நடக்க போகுது. நீ வேணும்னா கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணு, இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. போனவர் வந்துருவார், வந்ததுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த மனுஷன் எங்கே வரப்போகிறான்? அவன் எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருப்பான். அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நாங்கள் திட்டத்தோட தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்ட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. நான் சொல்கிறேன், இந்த கல்யாணம் நடக்கும். உன் பொண்ணு என் பையனை நம்பி ஓடி வருவா. நீ பொத்தி பொத்தி வச்சாலும் அவள் கண்டிப்பாக ஓடி வருவா. அதனால நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவமானப்பட்டு நாண்டுக்கிட்டு சாவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போவே நீ கத்தியால் எடுத்து குத்தி கொன்னுறியா அப்படின்ட்டு. அதான் சொன்னனே, உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகணுமா? அதெல்லாம் நடக்காது. நாங்கள் பட்ட அவமானம், நான் பட்ட அசிங்கம், உன்னாலையும் என் அண்ணன் பொண்ணாலையும் பட்ட அசிங்கத்தை திரும்பவும் எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு இவங்ககிட்ட என்ன பேசிக்கிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நம்ம கோமதியை மீனா. ஆனால் அவங்க வரவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வெளியே வராங்க. எதுக்கு இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வாங்க அத்தச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போது கூட்டிகிட்டு போயிருங்க, வேற ஏதாவது பண்ணிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து இது சக்திவேல் வந்து மீசையை தடவிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக உள்ளே போகிறாரு. இப்படிப்பட்ட மனுஷன் என் கூட தான் பிறந்தான்னா என்னால் நம்ப முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. சுகன்யா திரும்பி சக்திவேலை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்புறாங்க, எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. இதை வந்து மீனா நோட் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இதுக்கும் ஏதோ விஷயம் இருக்குது. அடிக்கடி ராஜி அரசி கூட சுகன்யா மறைஞ்சு மறைஞ்சு பேசினது இதில் ஏதோ சரியில்லையேன்னு அவங்க அப்போவே நினச்சாங்க. வந்து கொஞ்ச நாளே இவங்க இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்களே, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறவங்க சுகன்யா தான். ஸோ சுகன்யாவால் தான் இது ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மைண்டில் கொஞ்சம் கெஸ் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட போட்டு தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு மீனா வந்து மைண்டில் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் கோமதிக்கு தெரியும் இன்னும் பாண்டியன் கிடைக்கல அப்படின்னு. நிஜமாவே பாண்டியனை பார்த்துட்டாலும் கூட இவங்க கூப்பிட்டாக்கா பாண்டியன் அவர் கூடலாம் வந்துட மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.